மூலிகை டீ போட போகிறோம். அதுக்கான பொருள் என்னென்னா கிராம்பு இல்லை லவங்கம், ஏலக்காய், இது வந்து வசம்பு, இது வந்து திப்பிலி போட்டுட்டு செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தது வெத்தலை காம்போடு எடுத்துக்கணும். வெத்தலை காம்போட, இது கற்பூரவல்லி, துளசி, இதெல்லாம் போட்டு ஒரு டீ தயார் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. வெத்தலையை அப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது கற்பூரவல்லியும் இப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு பிச்சு போட்டுக்கணும். துளசியும் பிச்சு பிச்சு போட்டுக்கணும். வாஷ் பண்ணிக்கலாம் வாங்க. அது வந்து வசம், கிராம்பு வச்சுக்கோங்க. ஏலக்காய் இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. தண்ணி தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ 2 கப் டீ வேணும்னா 2 கப்புக்கு எடுத்துக்கோங்க. கொதிக்க ஆரம்பிச்சிடுது. நல்லா கொதிக்கணும். போட்டுக்க போகிறோம். இல்லை போட போகிறோம் பனங்கற்கண்டு. இதை கொட்டிக்கோங்க. இல்லை பனங்கற்கண்டு இல்லைன்னா சர்க்கரை கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இது வந்து குழந்தைங்களாம் கூட குடிக்கலாம். இது சளிக்கு ரொம்ப நல்லது. தொண்டை கரகரன்னு இருந்தால் அதெல்லாம் போயிடும். அதனால் இது ரொம்ப நல்ல டீ. இது எல்லாருமே சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கா? சூப்பராக எதுமா இருக்கு. நல்லா இருக்கு.